பேரன்பு மிக்க நண்பர்களே, உறவுகளே, இன்று என்னுடைய பிறந்த நாள் பிப்ரவரி 1. என்னை வாழ்த்துவதற்காக உலகமெங்கும் இருந்து ஆயிரக்கணக்கான அன்பர்கள் எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களின் அன்பு மழையில் திக்குமுக்காடி போயிருக்கிறேன். சந்தோஷத்துக்கிடையே ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் பார்வைக்கு வந்திருக்கிறது. என் பெயரில் ஒரு ஃபேக் ஐடியை ஓப்பன் பண்ணி பலரிடமிருந்து பணம் கேட்பதாக செய்திகளை நண்பர்கள் எனக்கு பகிர்ந்திருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க ஒரு தவறான காரியம். இதுபோல் என் நண்பர்கள், என் உயிரிலும் மேலான உறவுகள் யாரும் ஏமாந்து விட வேண்டாம். தயவு செய்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டுகிறேன். இது என்னுடைய இன்றைய பிறந்த நாளில் எனக்கான கொண்டாட்டத்திற்கிடையே ஒரு வருத்தமான செய்தி. யாரும் தயவு செய்து ஏமாற வேண்டாம். என் பெயரில் வந்திருக்கிற அந்த ஃபேக் ஐடியை யாரும் நம்ப வேண்டாம். உங்களை வேண்டி.